வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலம், தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை, முதலமைச்சர், ஆளுநர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தீண்டாமை எனும் 1000 ஆண்டு சமூக அழுக்கை ஒழிக்க போராடுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி. சென்னையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. மக்களை திசை திருப்ப ஹிந்து முஸ்லிம் இடையே வெறுப்புணர்வை பரப்புகிறது பாஜக. டெல்லி பாரத் ஜோடோ யாத்திரையின் போது காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி கடும் தாக்கு. குற்றவாளிகள் போலீசார் மீது தாக்குதல் நடத்தினால் துப்பாக்கியை உபயோகிக்க தயங்கக்கூடாது. காவல்துறைக்கு டிஜிபி சைலேந்திரபாபு அறிவுறுத்தல். தமிழக அரசின் கோரிக்கை ஏற்று JEE விண்ணப்பத்தில் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் குறிப்பிடுவதில் இருந்து விலக்கு. தேசிய தேர்வு முகமை அறிவிப்பு. சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட விமான நிலையங்களில் வெளிநாட்டு பயணிகளுக்கு ரேண்டம் முறையில் கொரோனா பரிசோதனை. கோவிட் தடுப்பூசி பூஸ்டர் டோஸ் வழங்கவும் ஏற்பாடு. வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. வெற்றிக்கு 100 ரன்கள் தேவை என்ற இலக்குடன் இந்திய அணி நிதான ஆட்டம். இன்றும் நாளையும் தமிழகத்தின் தென் கடலோரப் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள முக்கிய தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. சென்னையில் Santhome, Besant Nagar, Saint Thomas Mount உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் நடைபெற்ற பிரார்த்தனைகளில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அதேபோல் வேளாங்கண்ணி, நெல்லை, கோவை, மதுரையில் உள்ள தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இந்நிலையில் தமிழக ஆளுநர் ரவி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம், தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கிறிஸ்தவ மக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக பாடுபடுவதுதான் திராவிட மாடல் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் நடைபெற்ற நூல்கள் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த 1000 ஆண்டு சமூக அழுக்கை ஒழிக்கத்தான் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். மாற்றம் என்பது ஒரே நாளில் நிகழக்கூடியதல்ல. அதனை நாமும் அறியாதவர்கள் அல்ல. மாற்றத்தை நோக்கித்தான் நாம் உழைக்கிறோம். அதனால்தான் சாதியின் பெயரால் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவில் கோயிலில் நுழையக்கூடாது என்பதெல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு விட்டன. கல்வியும் படிப்பும் வேலையும் பதவியும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் கையில் அதிகாரம் செலுத்தும் லகானை கொடுத்து விட்டது. இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம்.
ராமராஜ்ய கருத்துக்களை நமது மக்கள் முழுவதும் தெரிந்து கொள்ளவில்லை என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், நமது அரசியலமைப்பு ஆன்மீகம், கலாச்சாரம், கலை ஆகிய கருத்துகளால் நிரம்பியது எனவும் கூறினார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாம் பயணித்தால் இந்தியா பூஜைகளாலும் மந்திரங்களாலும் நிரம்பியிருக்கிறதை பார்க்க முடிகிறது எனவும், காலனி ஆதிக்கத்தின் போது நமது ஆன்மீகம், கலாச்சாரம் ஆகியவை சிதைக்கப்பட்டன எனவும் ஆளுநர் RN Ravi தெரிவித்தார். JEE தேர்வுக்கு 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களை குறிப்பிட வேண்டும் என்ற நிபந்தனையிலிருந்து தமிழகத்திற்கு விலக்களித்து தேசிய தேர்வு முகமை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் 2020-21 கல்வியாண்டில் அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி என்று அறிவிக்கப்பட்டதால் 12ஆம் வகுப்பு படித்து வரக்கூடிய மாணவர்கள் JEE தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியாத சிக்கல் ஏற்பட்டது. இந்த விவகாரத்தை தேசிய தேர்வு முகமை கவனத்திற்கு கொண்டு சென்ற தமிழக அரசு அதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தது. இதனை ஏற்ற தேசிய தேர்வு முகமை தமிழகத்திற்கு விலக்களித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கொரோனா தடுப்பூசிகள் வழங்குவதை மத்திய அரசு நிறுத்தியுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கொரோனா தடுப்புப் பணிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொரோனா தடுப்பூசி வழங்கும் பணிகளை மத்திய அரசு நிறுத்தியுள்ளதாகவும் கையிருப்பில் 3 லட்சம் தடுப்பூசிகள் இருப்பதாகவும் கூறினார்.
தடுப்பூசி இப்போ ஒட்டுமொத்தமாகவே நிறுத்திட்டாங்க. 3 லட்சம் தடுப்பூசி இருக்குது. அதில் பெரும்பகுதி வந்து கோவேக்சின். அந்த கோவேக்சின் வந்து பூஸ்டருக்கு தடுப்பூசியை யாரும் போட்டுக்க மாட்டேன்றாங்க. அதனால் தடுப்பூசியை சென்ட்ரல் ஒன்றிய அரசாங்கமே இப்போ கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. ப்ரொடக்ஷனும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் மூக்கு வழியாக அந்த டிராப் போடுற அந்த தடுப்பூசியை ஒன்றிய அரசு இப்போ அறிவுறுத்தியிருக்கு. அதுவும் கூட தனியார் மருத்துவமனைகளுக்கு தான், அரசு மருத்துவமனைகளுக்கு இல்லை. எனவே இப்போ தடுப்பூசி போடும் பணி என்பது எந்த மாநிலத்திலையும் நடக்கலை.
பண்டிகை காலங்களில் தொடர்ந்து அதிகரிக்கும் ஆம்னி பேருந்து கட்டணத்தை அரசே நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த ஆம்னி பேருந்துகள் 5000 ரூபாய்க்கு கட்டணம் அதை வசூல் செய்கின்றார் என்றால் இதற்கு தமிழக அரசு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு சென்னை சிம்சனில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் 49 ஆண்டுகளுக்கு பின்பும் வீரியம் குறையாமல் இருக்கும் பெரியாரியம் ஆரியம் கற்பிக்கும் ஆதிக்கத்தை சாய்த்தே தீரும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். எம்ஜிஆரின் நினைவு தினத்தையொட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran, Chennai மாநகர முன்னாள் மேயர் சைதை துரைசாமி மற்றும் அதிமுக தொண்டர்கள் மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். எம்ஜிஆர் நினைவிடத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட EPS அணியினர் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என உறுதி பூண்டனர். அதேபோல அஞ்சலி செலுத்திய பிறகு எம்ஜிஆர் நினைவிடத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா அதிமுகவை ஒன்றிணைப்பதில்தான் வெற்றி பெறுவேன் என தெரிவித்தார்.
இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருந்தால்தான், ஆட்சி கட்டிலுக்கு வந்தால்தான் ஏழை எளியவர்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். அதற்காகத்தான் நான் திரும்ப திரும்ப எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். திமுகவிற்கு எந்த விதத்திலையும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்ற ஒரே பார்வையில்தான் என்னுடைய பயணம் இருக்கிறது. நிச்சயம் அதில் நான் வெற்றியும் பெறுவேன்.
தமிழக அரசின் நம்ம ஸ்கூல் திட்டம் குறித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனங்களுக்கு அறிக்கை வாயிலாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதிலடி கொடுத்துள்ளார். நம்ம ஸ்கூல் திட்டம் நாட்டிலேயே முதன்முறையாக உருவாக்கப்பட்டது என்று தெரிவித்த அவர், EPS வெளியிட்டுள்ள அறிக்கையில் உள்ள பல தகவல்கள் முற்றிலும் அடிப்படை ஆதாரமற்றவை என்று குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசின் இப்புதிய திட்டத்திற்கு வரும் நன்கொடையாளர்களை தடுக்கும் வகையில் EPS செயல்படுவதாகவும் 50 கோடி ரூபாய் வசூலானதால் வயிற்றெரிச்சலில் செயல்படுவதாகவும் அமைச்சர் கண்டனம் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்கள் மூலம் தமிழக அரசு மீது களங்கம் விளைவிக்க பாஜக முயற்சிப்பதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
பாஜகங்கிற ஒரு கட்சி எங்கே இருக்குது, எத்தனை பேர் இருக்கு, எவ்வளோ பூத் இருக்குன்னே, தமிழ்நாட்டில் எவ்வளோ மொத்தம் வாக்குச்சாவடிகள் இருக்குது, பூத் இருக்குன்னே தெரியாத ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைமை 345 ரூபாய்க்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கருவியை பொருத்திட்டு 10,000 ரூபாய் கருவின்னு சொல்லி பொய் சொல்லக்கூடிய ஆட்கள். ஒரு பைசா கூட கேஸ் மானியம் வரலை.
கொரோனா பரவல் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் கோவில்களில் கட்டுப்பாடு விதிப்பது குறித்து சூழலுக்கு ஏற்ப முடிவெடுக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி நிகழ்வின் ஏற்பாடுகளை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். பின்னர் பேசிய அவர், சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நிர்ணயிக்கப்பட்டதை விட கூடுதலாக கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது என தெரிவித்தார். தேனி மாவட்டம் குமுளி மலைசாலையில் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்த 8 பேரின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். சபரிமலைக்கு சென்று வந்த வாகனம் விபத்திற்குள்ளான செய்தி அறிந்ததும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் பெரியசாமியை சம்பவ இடத்திற்கு சென்று உரிய உதவிகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்த 8 பேரின் குடும்பத்திற்கும் இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களது குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் காயமடைந்த 2 பேருக்கு தலா 50,000 ரூபாயும் வழங்க உத்தரவிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அறிவுசார் மைய கட்டிடப் பணியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்தார். 1,85,00,000 மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் இந்த பணிகளை ஆய்வு செய்த பின் கவிஞர் கண்ணதாசன் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள கண்ணதாசனின் வாழ்க்கை வரலாறு புகைப்படங்களை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து தனியார் பள்ளியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற இளைஞர் மற்றும் இளம்பெண்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார்.
தமிழகம் முழுவதும் ஆவின் பால் விலையை முறைப்படுத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
அதை முறைப்படுத்தணும். அப்படி குழப்பத்தை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு விலை, ஒரு இடத்துல ஒரு விலையை அரசு விற்கிற ஆவின் நிறுவனத்திலேருந்து வரக்கூடாது. அதை முறைப்படுத்தணும். அதாவது ஒரு கட்டணம் தானே இருக்க முடியும். அப்போ எல்லாரும் அந்த பூத்தில் போனால் குறையும், இந்த பால் பூத்துக்கு போனால் குறையும், அப்படி வரக்கூடாது. கூடும்னு சொல்லக்கூடாது. அது நிர்வாகம் கவனத்தில் எடுக்கணும்.
நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு உட்பட்ட இடங்களை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான நிலங்களை கிராம மக்கள் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நிலங்களை காலி செய்ய ஆதீன நிர்வாகம் வற்புறுத்தி வருகிறது. மேலும் ஆதீனம் சார்பில் அதிகாரிகள் நிலத்தை கையகப்படுத்த முயற்சித்த நிலையில் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளிகளை பிடிக்க செல்லும்போது போலீசார் மீது தாக்குதல் நடத்தினால் துப்பாக்கியை உபயோகப்படுத்தவும் தயங்கக்கூடாது என டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட காவல் ஆயுதப்படையில் நகர்ப்புற பகுதிகளுக்கான புதிய ரோந்து வாகன திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். டெல்லியில் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி நடத்தி வரும் இந்திய ஒற்றுமை பேரணியில் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் கலந்து கொண்டார். இதனையடுத்து டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய கமல்ஹாசன் தமது மனசாட்சியை கேட்டு பயணத்தில் கலந்து கொள்ள முடிவு செய்ததாக கூறினார். அரசியலமைப்புக்கு எந்தவித பாதிப்பு ஏற்பட்டாலும் அதனை தடுக்க எந்த கட்சியாக இருந்தாலும் துணை நிற்பேன் என கமல்ஹாசன் தெரிவித்தார். முன்னதாக பேசிய ராகுல்காந்தி மக்களை திசை திருப்புவதற்காக ஹிந்து முஸ்லிம் இடையே வெறுப்புணர்வை பாஜக பரப்புகிறது என குற்றம் சாட்டினார். இப்போதும் ஆண் சமூகம் பெண்கள் மீது அன்பை காட்டுவது போல் அடக்குமுறைகளை கையாள்கிறார்கள் என திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி தெரிவித்துள்ளார். 1952ஆம் ஆண்டு வெளியான பராசக்தி திரைப்படத்தின் 70வது ஆண்டை கொண்டாடும் விதமாக சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. பராசக்தி திரைப்படத்தின் சிறப்பு காட்சியை பார்த்த பின் செய்தியாளர்களை சந்தித்த திமுக எம்பி கனிமொழி இதனை தெரிவித்தார். தேவையான விமர்சனங்களும் தேவையில்லாத எதிர்ப்புகளும் தான் நம்மை வாழ வைக்கும் என்று நடிகர் விஜய் கூறியுள்ளார். சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற வாரிசு பட இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், பிரச்சினைகள் வருகிறது, எதிர்க்கிறார்கள் என்றால் நாம் சரியான பாதையில்தான் செல்கிறோம் என்று தெரிவித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடிகர் வடிவேலு சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் திருச்செந்தூர் கோவிலில் சுவாமி கும்பிடுவது மனதுக்கு ஆறுதலை தருகின்றது என்றார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தால் அனைத்து கஷ்டங்களும் தீரும் என்றும் அவர் கூறினார். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் ஆண்டவர் தர்காவின் 466ஆம் ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி முதுபக்கு எனும் சிறப்பு கொடியை எடுத்து வரும் கப்பல் வடிவரதம், செட்டி பல்லக்கு, சாம்பிராணி சட்டி போன்ற ரதங்கள் ஊர்வலமாக நாகையிலிருந்து நாகூர் வந்தடைந்தன. இதைத் தொடர்ந்து நாகூர் தர்கா பரம்பரை ஆதீனம் கலிஃபா மஸ்தான் சாகிபு கொடிக்கு தூவா ஓத வான வேடிக்கை முழங்க தர்காவில் கொடியேற்றப்பட்டது. இதில் இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர்.
முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்தநாளை ஒட்டி மதுரை அரசு மகப்பேறு மருத்துவமனையில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தூய்மைப் பணியில் ஈடுபட்டார். மதுரை பழங்காநத்தம் பகுதியில் இருக்கும் மாநகராட்சியின் மருத்துவமனைக்கு வருகை தந்த மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மருத்துவமனை வளாகத்திலிருந்த குப்பைகளை அகற்றும் தூய்மைப் பணியில் ஈடுபட்டார். பின்னர் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த அவர் மருந்துகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இன்றும் நாளையும் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுவதால் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பொதுமக்கள் அவதியடைந்தனர். வங்காளதேசம் அணிக்கு எதிரான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற 100 ரன்கள் தேவைப்படுகிறது. முதலில் ஆடிய வங்காளதேசம் முதல் இன்னிங்ஸில் 227 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து முதல் இன்னிங்ஸை ஆடிய இந்தியா 314 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய வங்காளதேசம் 231 ரன்களுக்கு ஆல் அவுட்டாக 145 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி களம் இறங்கியது. மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 45 ரன்களை சேர்த்துள்ளது. ஆட்டத்தில் 2 நாட்கள் எஞ்சியுள்ள நிலையில் இந்திய அணியின் வெற்றிக்கு மேலும் 100 ரன்கள் தேவைப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலம், தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை, முதலமைச்சர், ஆளுநர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தீண்டாமை எனும் 1000 ஆண்டு சமூக அழுக்கை ஒழிக்க போராடுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி. சென்னையில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. மக்களை திசை திருப்ப ஹிந்து முஸ்லிம் இடையே வெறுப்புணர்வை பரப்புகிறது பாஜக. டெல்லி பாரத் ஜோடோ யாத்திரையின் போது காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி கடும் தாக்கு. குற்றவாளிகள் போலீசார் மீது தாக்குதல் நடத்தினால் துப்பாக்கியை உபயோகிக்க தயங்கக்கூடாது. காவல்துறைக்கு டிஜிபி சைலேந்திரபாபு அறிவுறுத்தல். தமிழக அரசின் கோரிக்கை ஏற்று JEE விண்ணப்பத்தில் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் குறிப்பிடுவதில் இருந்து விலக்கு. தேசிய தேர்வு முகமை அறிவிப்பு. சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட விமான நிலையங்களில் வெளிநாட்டு பயணிகளுக்கு ரேண்டம் முறையில் கொரோனா பரிசோதனை. கோவிட் தடுப்பூசி பூஸ்டர் டோஸ் வழங்கவும் ஏற்பாடு. வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றிக்கு 100 ரன்கள் தேவை என்ற இலக்குடன் இந்திய அணி நிதான ஆட்டம். இன்றும் நாளையும் தமிழகத்தின் தென் கடலோரப் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.